கிண்ணியாலேருந்து வாரேர். 2 வருஷமாக இடப்பக்கத்து புரடியிலிருந்து பாதம் வரைக்கும் சரியான கடுப்பும் கால் வைக்கலாம் இருக்கி வலக்கண்ணில் வந்து தண்ணி வருதுதான் ஒரு வருஷம்.
இப்போ இடது பக்கத்து கழுத்துலையா, புரடி இல்லையா, வலியா?
ஓ, வலி புரடி சைட்டு.
எவ்வளோ காலம்?
ஒரு 2 வருஷம்
2 வருஷம். பிறகு என்ன? அதால் அப்படியே இந்த பகுதி முழுதும்
வரைக்கும்
வறட்சி போயிருக்கு. இப்போ வறட்சியாக இருக்கு.
இல்லை.
Leave in Jesus name now. பாருங்க அந்த வலி இருக்காண்டு செக் பண்ணி பார்க்க போறீங்களா? அடுத்த ஆள்
கால் சுகமாயிட்டான், நெஞ்சில் கொஞ்சம் நோவு இருக்கான்.
புரடி
கால் கொஞ்சம் புரடி இல்லை, புரடி இல்லை.
புரடி அது போயிடுச்சு. இடது பக்கத்து காலில் இருந்த விரைப்பும் போயிடுச்சு.
புரட்டி பிரபு போயிட்டு
விரைப்பு நோ என்ன
இந்த பாதத்தில் மட்டும் இருக்கும் கொஞ்சம் அந்த வருத்தம் குத்துது.
கையை நீட்டுங்க இயேசுவின் நாமத்தில். பாருங்க இப்போ இருக்காண்டு போயிட்டு.
சரி, ஓகே.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த ஆள் எடுங்க.